Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக குண்டு மல்லி பூவில் மாலை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பூ கட்ட தெரியாதவங்க கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணலாம். கோர்த்து எடுக்கிறது மட்டும்தான், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்கும். நார்மல் சைஸ் ஊசி எடுத்துக்கோங்க, ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு உள்ள நூல் போட்டிருக்கிறேன், ஒயிட் கலரில் போட்டிருக்கிறேன். குண்டு மல்லிப்பூ வந்து ஒரு 400 கிராம் எடுத்துக்கலாம். இதில் வந்து 1.5 அடி மாலை அழகாக நம்ம கோர்த்து எடுத்துக்கலாம். மல்லிகைப்பூ கோர்க்கும் போது பாருங்கள், இந்த மாதிரி ஊசியில் வந்துட்டு ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரி கோர்த்துக்கலாம் ரவுண்டாக. அப்போ தான் லேயர் லேயராக மாலை கட்டு கட்டின மாதிரி பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள், ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரி கோர்த்துக்கலாம். நம்ம மல்லிகைப்பூ வந்துட்டு மாலை ரெடி பண்ணுறதா இருந்தாலும் வேணி ரெடி பண்ணுறதா இருந்தாலும் அதை நம்ம இந்த மாதிரி வந்துட்டு கோர்த்து எடுக்கிறோம் அப்படின்னா ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரியே கோர்த்துக்கங்க. நம்ம ஆப்போசிட் ஆப்போசிட்டாக கோர்க்கிறத விட இந்த மாதிரி லேயர் லேயராக ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரி கோர்க்கும்போது அவ்வளோ நீட்டாக இருக்கும். ஊசி வந்து சின்ன சைஸ் ஊசியாகவே எடுத்துக்கோங்க. கம்மி கம்மியாக பூ வந்துட்டு ஒரு 2 லேயர் 3 லேயர் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நூலை நகர்த்திக்கங்க. அப்போ தான் கசகசன்னு இருக்காது. இந்த மாதிரி பாருங்கள், கொஞ்சமாக கோர்த்துட்டு இந்த மாதிரி நூலை நகர்த்திக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நூலை நகர்த்திக்கங்க. நூலோட கடைசி பக்கமாக இந்த மாதிரி பாருங்கள், ஒரு அரைஜான் அளவுக்கு நூல் விட்டுருங்க. அப்போ தான் லாஸ்ட்டாக முடி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி மறுபடி கோர்த்துக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ரெண்டு லேயராக கோர்த்து கோர்த்து நம்ம நூலை நகர்த்திக்கலாம். பூவோட இடையில இடையில நம்ம ரோஸ் பெட்டல்ஸோ இல்லை மறி கொழுந்தோ மருவோ அப்படி இல்லைன்னா இடையில கோழி கொண்டை குட்டி ரோஸ் இந்த மாதிரி ஏதாவது கலர்ஃபுல்லாக கோர்க்கிறதுனாலும் கோர்த்துக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக குண்டு மல்லிப்பூ இடையில குட்டி குட்டி பால் மட்டும் வச்சு கோர்த்துக்க போகிறேன். அதுவும் பார்க்குறதுக்கு சிம்பிளாக நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம மாலை ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி ரவுண்டாகவே கோர்த்துக்காங்க. நான் இதே மாதிரி ஏற்கனவே நந்தியவட்டம் பூவில் நான் போட்டிருக்கிறேன். ஒரு சிஸ்டர் வந்துட்டு இந்த மாதிரி குண்டு மல்லி பூவில் ரெடி பண்ணி காமிங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம நந்தியாவட்டம் எப்படி கோர்த்தோமோ அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் கோர்த்துக்க போகிறோம். நம்ம பாருங்கள், முன்னாடி கோர்த்தோம் இல்லைங்களா, அதோட லாஸ்ட்டு பூவும் இப்போ கோர்த்ததோட ஃபஸ்ட்டு பூவும் ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரியே நெருக்கி விடும்போது இந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்துலேயே நெருக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் கேப் இருக்காது. ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கும். இதே மாதிரியே நமக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துக்கலாம் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து இந்த மாதிரி நகர்த்திக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு ஜான் 1.25 ஜான் அளவுக்கு கோர்த்துட்டு இடையில குட்டி குட்டி பீட்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி குட்டி குட்டி பால், இல்லைனா இதை விட கொஞ்சம் சைஸில் சின்னது பெருசாக கிடைக்கிது, நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வச்சுக்கலாம். இல்லைனா இந்த இடத்துல நான் சொன்ன மாதிரி ரோஸ் பெட்டல்ஸோ இல்லைனா குட்டி குட்டி ரோஸோ இந்த மாதிரி கோர்த்துக்கலாம். மருவு, மறி கொழுந்து, துளசி இந்த மாதிரி எது நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்குதோ அதை வச்சு கோர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரே ஒரு பால் மட்டும் கோர்த்துக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கோர்த்துட்டு மறுபடி ஃபஸ்ட்டு கோர்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி அதே நீளத்துக்கு மல்லிகைப்பூ கோர்த்துக்கலாம். பார்க்கும்போதே பாருங்கள் அவ்வளோ அழகாக கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம ரொம்ப சிம்பிளாக பூக்கட்ட தெரியாதவங்க கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணலாம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கோர்த்து எடுக்கிறது மட்டும்தான். நம்ம வந்துட்டு ஏதாவது ஃபங்க்ஷனு, வெட்டிங்கோட தொண மாலைக்கு, காது குத்து இந்த மாதிரி எல்லா விசேஷத்துக்குமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம சாமி படங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ரெடி பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும்.
இதே அவ்வளோதான், நூல் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இதே அளவுகளோட மாலையோட இன்னொரு சைடு ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு நம்ம குஞ்சம் எதுவும் ரெடி பண்ண போகிறதில்ல. இது அப்படியே நாட் போட்டு எடுத்துக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி எப்போவுமே நம்ம மாலையை ஜாயின் பண்ணும்போது இந்த மாதிரி ஆப்போசிட்டாக வச்சு இந்த மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்துட்டு ஃபுல்லாக நம்ம கட் பண்ணாமல் ஃபுல்லாக இதே மாதிரியே கோர்த்துக்கிறதுனாலும் கோர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி கோர்க்கும் போது நம்ம அளவுகள்லாம் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக ஒரு 3 முடிச்சு 4 முடிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடலாம் பாருங்கள். அவ்வளோதான். இந்த இடத்துல நாட் போடுறது வந்து நம்ம சாமி படங்களுக்குலாம் போடுறோம்னா இந்த இடத்துல நாட் போட தேவையில்லை, அப்படியே நம்ம சாமி படங்களுக்குலாம் போட்டுடலாம். இதே சாமி சிலைக்கு துணை மாலை, மாற்று மாலை இந்த மாதிரிலாம் நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படிங்கும்போது, ஒரு ஃபங்க்ஷனுக்காக ரெடி பண்ணுறோம் அப்படிங்கும்போது இந்த இடத்துலலாம் நல்லா இறுக்கமாக வந்துட்டு நூல் தெரியாத அளவுக்கு முடிச்சு போட்டுக்கலாம். முடிச்சு நல்லா 3 முடிச்சு 4 முடிச்சு இறுக்கமாக போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடலாம். இந்த பூ பார்த்திங்கன்னா நேத்தி பூவே நான் வெடித்த பூவில் ரெடி பண்ணி காட்டியிருக்கிறேன். இதே மொட்டா இருக்கும்போதும் ரெடி பண்ணிக்கலாம். மொட்டா இருக்கும்போதே ரெடி பண்ணி வச்சுட்டோமா அடுத்த நாள் வெடிச்சிரும் இந்த மாதிரி. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப அழகாக குண்டு மல்லிப்பூ மாலை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.